டம்ளர் சிறுகதை. எழுதியவர் எழுத்துச் சித்தர் பாலகுமாரன். என் ஞாபகமா ஊருக்கு என்ன எடுத்துட்டு போறீங்க? என் மனைவி சாந்தா கேட்டாள். என் பிரயாணங்களின் போதும் இந்த கேள்வி கேட்பது அவள் வழக்கம். மனைவியை நினைத்து கொள்ள பொருட்கள் ஏதும் எனக்கு அவசியமில்லை. இனிமையான ரகசியமான நினைவுகள் ஏகமாய் உண்டு மனசில். எனினும் இந்த கேள்வியை, மனைவியின் எதிர்பார்ப்பை நான் அலட்சியப்படுத்துவதில்லை. வெளியூரில் வேலைகளுக்கு நடுவே நிஜமாகவே அவளுடைய பொருட்கள் எனக்கு கிறக்கமான இதமான நினைவுகளை தருவதுண்டு. சொல்லுங்க, என்ன எடுத்துட்டு போறீங்க என் ஞாபகமா? இந்த சீப்பு எடுத்துட்டு போறீங்களா? லேடிஸ் சீப்பு வேணாண்டா, படிய தலைவார முடியாது. என் தலகாணி கொண்டு போறீங்களா? ஏற்கனவே பெட்டி பிதுங்குது, ஃபோம் தலகாணி எதுக்கு? சின்ன பொருளா கொடு. என் பவுடர் எனக்கு ஒத்துக்கல, பொறி பொறியா வருது. என்னோட உயர டம்ளர், தினம் நடுராத்திரி தண்ணி குடிப்பீங்கல்ல, தேவைப்படுமே. ஹோட்டல்ல டம்ளர் இருக்குமே சாந்தா. எச்சில் டம்ளர் எதுக்கு? என்னதை எடுத்துட்டு போங்க. டிஃபன் சாப்பிட்ற போது கூட இதையே உபயோகப்படுத்துங்க. உயரமாய் விளிம்பில்லாமல் உறுதியாய் பளபளக்கிற எவர் சில்வர் டம்ளரை எடுத்து வைத்தாள். இது சாந்தா ஆசையாய் வாங்கிய டம்ளர். வைக்க முடியுமா பெட்டியில? நான் வச்சு தரேன். பிதுங்கின பெட்டியை மறுபடி அமுக்கி சட்டை பேண்டுகளுக்கு நடுவே பள பளக்கிற டம்ளர் அமைதியாய் படுத்து கிடந்தது. ரயிலேறி 15 நாள் வெளிப்புற படப்பிடிப்புக்காக விசாகப்பட்டினம் வந்து பெட்டியை திறந்து லுங்கி உடுத்த எடுத்த போது முதலில் டம்ளர் தான் கண்ணில் பட்டது. எடுத்து தலைமாட்டில் வைத்துக் கொண்டேன். கூடவே என் அறையில் தங்கிய என் மாதிரியான இன்னொரு அசிஸ்டன்ட் டைரக்டர், என்ன பாலு டம்ளர் எல்லாம் எடுத்தாந்திருக்க என்று கேட்கையில், இது என் இனிய மனைவியின் நினைவாக என்று பதில் சொல்ல முடியவில்லை. ஹோட்டல்ல கண்ட டம்ளர் தருவான், எதுக்கு அதெல்லாம்? என் உபயோகத்துக்குன்னு வச்சிருக்கேன். நீங்க ஏதாவது ஊத்தி இதுல குடிச்சிடாதீங்க ப்ளீஸ். அப்ப தட்டு எடுத்தாந்துருக்கீங்களா? சாப்பாடு டிஃபன் சாப்பிட எல்லா இடத்துக்கும் தட்டு டம்ளரை தூக்கிட்டு போவீங்களா? நான் தட்டு எடுத்து வரவில்லை. கேள்விக்கு மௌனமாய் இருந்தேன். யூனிட் மொத்தத்துக்கும் ஆள் வைத்து தனி சமையல், சைவம் அசைவம் என்று தனித்தனி பந்தி. யூனிட்காரர்கள் மட்டும் சாப்பிட ஹோட்டல் பின்புறம் ஷாமியானா எழுப்பி தனி இடம். எனக்கு என் கூட தனி டம்ளர், உயரமாய் பளபளப்பாய் விளிம்பில்லாத கல்கத்தா டம்ளர். என் மனைவியின் நினைவாக ever silver tumbler. Hotel tumbler எச்சிலாம், தட்டு எச்சில் இல்லையா? சாப்பிட உட்காரும் போதெல்லாம் யூனிட்டில் கேலி செய்தார்கள். ஸ்பூன் எச்சில் இல்லையா என்று விவாதித்தார்கள். வீட்டிலிருந்து வாஷ் பேசின் கம்மோடு எல்லாமே கொண்டாந்துறது தானே உனக்குன்னு, ஹோட்டல் கம்மோடில் உட்காரலாமா நீ? வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் வாரிக்கொண்டார்கள், வெடிச்சிரிப்பு சிரித்தார்கள்.
அதெல்லாம் இல்ல, இந்த டம்ளர் என் மனைவியின் நினைவாக என்று சொன்னால் போதும், யூனிட் முழுக்க எழுந்து நின்று வழித்து கொண்டு சிரிக்கும். நான் இந்த கேலி சிரிப்புகளை வாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். அவரவருக்கு அவரவர் மனைவியை பிடிக்குமெனினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளுதல் அசிங்கம். மனைவியின் நினைவாக வெளியூருக்கு டம்ளர் எடுத்து வருவது பெரிய நகைச்சுவை விஷயம். ஆனால் டம்ளரை பார்க்கிற போதெல்லாம் சாந்தா நினைவு வரத்தான் செய்தது. சாப்பிடும்போது புரைக்கேறிற்று. அவள் வெள்ளை சிரிப்பும் மதர்த்த கருப்பு உடம்பும் கொஞ்சலும் கோபமும் ஆசையும் அக்கறையும் க்ஷண நேரம் மின்னலிட்டுத்தான் மறையும். வீடு பிரிந்து வெகு தொலைவில் உழைக்க வருகிற போது என் வீடு, என் மனைவி, என் குழந்தைகள், அவர்களுக்கு உண்டே இந்த உழைப்பு என்கிற எண்ணம் பரம சுகம், பெரிய உற்சாகம். நான் அந்த எவர் சில்வர் டம்ளரை சுண்டி சப்தம் ரசித்தேன். யாரும் பார்க்காத போது சில்லென்று கன்னத்தில் அழுத்திக் கொண்டேன். மனைவி அமைவதெல்லாம் என்று விசிலில் பாடினேன். 2 பிடி சாப்பிட்டேன். கூட 2 முறை தண்ணீர் குடித்தேன். வேலைகள் உக்கிரமாயின. அலையல் அதிகம் இருந்தது. ஒவ்வொரு அங்குல பிரேமையும் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டியிருந்தது. கண்டினியூட்டி, வசன உச்சரிப்பு, காட்சி துவக்கம், முடிவு, தொடர்பு என்று நிறைய மனசில் வைத்துக்கொள்ள விஷயங்கள் சேர்ந்தன. விவாதங்கள் நடந்தன. லட்ச லட்சமாய் காசு போட்டு எடுக்கிற படத்துக்கு யூனிட்டில் அத்தனை பேரும் பேயாய் உழைக்க வேண்டியிருந்தது. சினிமா ஒரு டீம் ஒர்க். காசு நேரம் மாதிரி செலவழிந்தது. நேரம் காசாய் இருந்தது. 3ஆம் நாள் என் டம்ளர் காணாமல் போயிற்று. எங்கே வைத்தேன் என்பது மறந்து போயிற்று. சுற்றி சுற்றி ஓட்டல் முழுவதும் தேடியும் கிடைக்காமல் போயிற்று. யாரையும் நிறுத்தி விசாரிக்க முடியவில்லை. எல்லோரும் வேலைகள் இருந்தன, கவலைகள் இருந்தன. என் தம்ளரை விட அதிமுக்கியமான 1000 விஷயங்கள் இருந்தன. எனக்கும் என் வேலைகள் இருந்தது. அப்புறம் தேடிக்கொள்ளலாம் என்று கவலைப்பட்டே 4 நாட்கள் ஓடிவிட்டன. 4 நாள் கழிந்து தூறல் ஆரம்பித்து ஓட்டலிலிருந்து லொகேஷன் கிளம்ப சுணுக்கம் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் என் தம்ளரை பற்றி விசாரித்தேன். டம்ளர் காணுமா, பீடையே போச்சு விடு, மேக்கப் மேன் பதில் சொன்னான். என் மனைவியை பீடை என்று சொல்ல இவன் யார்? என்னுள் கோபம் எழுந்தது. ஆனால் அந்த தம்ளருக்கும் என் மனைவிக்கும் உள்ள சம்பந்தம் அவனுக்கு தெரிய நியாயமில்லை. ஏமி டம்ளரோ, இதா இதா, நான் தயங்கி தயங்கி கேட்டதும் ஹோட்டலை கூட்டி பெருக்குகிற பெண் என் டம்ளர் தவிர விதம் விதமாய் வெவ்வேறு டம்ளர்கள் காட்டினாள். அக்கறையோடு ஹோட்டல் முழுவதும் என்னை அழைத்து கொண்டு தேடினாள். ஹோட்டல் புத்தகங்களை புரட்டி எடுத்தாள். உயர கை தூக்கி தேடுகையில் அழகாக இருந்தாள். வேற வாங்கிட என்றாள். டம்ளர் கடை எங்கே என்று தெலுங்கில் தடுமாறி கேட்டபோது யாரிடமோ போய் கடை விலாசம் ஆங்கிலத்தில் எழுதி வாங்கி வந்தாள். ஒரு டம்ளருக்கு உயிரை விடுறியடா பாவி என்பது போல் பார்த்தாள்.
நான் எங்கள் யூனிட் சமையல் ஐயரிடம் விசாரித்தேன். டம்ளர் மட்டும் காணோம். ஒரு ஆளை அடிச்சா வேக வைக்கலாம். அவ்வளோ பெரிய பாண்டில் காணோம். நானும் 2 நாளாக தேடுறேன். 8 ஸ்பூன், 2 தட்டு, ஒரு அலுமினிய கெட்டில் காணோம். யாரை கேட்கறது தெரியல. நானும் இவளைத்தான் கேட்டேன், பாண்டில் பாத்தியான்னு. இடுப்புல புகையிலை எடுத்து நீட்டினாள். தெலுங்குல பாண்டிலின்னா புகையிலையா? அபிநயங்களோடு பேசினார் அவர். நான் திரும்பி அவளை பார்த்தேன். சிரித்தாள். வெளியேறென்ற இடுப்பிலிருந்து புகையிலையை எடுத்து நீட்டினாள். நான் அவசரமாய் பின்வாங்கினேன். இருக்கிற மண்டை குடைசலில் இப்போது புகையிலைக்கு தெலுங்கில் என்ன என்பதும் சேர்ந்து கொண்டது. கிளம்புகிற முதல் நாள் வரை டம்ளர் கிடைக்காமல் போயிற்று. கடைசி நாள் நிறைய பேர் ஷாப்பிங் போனார்கள். விசாகப்பட்டினத்தில் என்னென்ன விசேஷம் என்று கேட்டுக்கொண்டார்கள். எது வாங்கலாம், எங்கே என்று விசாரித்தார்கள். ஏதாவது நினைவா வாங்கி வரச் சொல்லிச்சு என் ஒய்ஃப் என்று பேசிக்கொண்டார்கள். கிளம்புகிற நேரத்தில் தான் மனைவியை பற்றி யோசித்தார்கள். எல்லோருக்கும் அவரவர் மனைவி முக்கியம். ஆனால் என்னை போல் யாரும் மனைவி நினைவாக டம்ளர் கொண்டு வர மாட்டார்கள். கொண்டு வந்து விட்டு தொலைக்க மாட்டார்கள். தொலைத்து விட்டு தேட மாட்டார்கள். நான் ஷாப்பிங் போனேன். கூட்டுகிற பெண்மணி கொடுத்த விலாசம் தேடினேன். கண்டுபிடித்தேன். பளபளப்பாய் விளிம்பில்லாத உறுதியான உயரமான டம்ளர் வாங்கினேன். லேபிளை சுத்தமாய் கிழித்தேன். இனிப்பு மாங்காய் ஜல்லிப்பட்டைகளும் மர பொம்மைகளும் வாங்கினேன். கடற்கரையில் டைரக்டர் சாரோடு போட்டோ எடுத்துக்கொண்டேன். வீடு இறங்கியதும் குழந்தைகள் ஓடி வந்து கட்டிக்கொண்டன. 15 நாட்கள் பிரிவை முத்தமிட்டு தீர்த்து கொண்டேன். தோளில் ஒன்றும் மடியில் ஒன்றுமாய் ஒட்டி கொண்டன. ஷூட்டிங் விவரங்கள் கேட்டன. பெட்டியை திறந்து இனிப்பு எடுத்துக்கொண்டன. பொம்மைகளை பங்கு போட்டுக் கொண்டன. துணிகளை வெளியே எடுக்க நான் வாங்கிய டம்ளர் வந்தது. என் நினைவு நடுவில் வந்ததா உங்களுக்கு? மனைவி கண் சிமிட்டி கேட்க சந்தோஷமாய் இருந்தது. மீதி துணிகளை எடுத்து வைக்க இன்னொரு டம்ளர் வந்தது. எப்படி 2 கல்கத்தா டம்ளர்? நான் ஒன்று தானே கொடுத்தேன். எனக்கு புரியவில்லை. நான் அதிஜாகிரதையாய் உள்ளே வைத்து விட்டேனா, அல்லது யூனிட் ஆட்கள் யாரும் விளையாட்டுக்கு எடுத்து உள்ளே ஒளித்து வைத்து விட்டார்களா? எனக்கு தெரியவில்லை. நான் முழிப்பதை பார்த்துவிட்டு சாந்தா சந்தேகப்பட்டாள். உண்மையை சொல்லிவிடட்டுமா? வேண்டாம். எடுத்து போன காரணமே கெட்டுப் போயிற்று என்றால் சாந்தா வருத்தப்படுவாள். அடுத்த முறை ஊருக்கு போகும்போது என் ஞாபகமா ஒரு பொருளும் வேண்டாம் என்று சீறினாலும் சீருவாள். அது இல்லம்மா, சுதாரித்தேன். ரூம்ல கூட இருந்தவன் நீ கொடுத்த டம்ளரை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சான். இதை தொடவே தொடாத, உனக்கு வேணா இதே மாதிரி தரேன்னு இதை வாங்கின. பேசாமல் எடுத்துக்கொண்டு போகக்கூடாதோ? உபயோகப்படுத்திட்டு என் பெட்டியிலே வச்சிட்டான் போல இருக்கு. சாந்தா பெருமையுடன் சிரித்தாள். மாங்காய் விள்ளலை வாயில் போட்டுக் கொண்டாள். இப்போது வீட்டில் ஒரே அச்சாய் 2 டம்ளர்கள் இருந்தன. எது தொலைந்த டம்ளர், எது வாங்கின டம்ளர் என்ற அடையாளமில்லாமல் போயின. ஆனால் எந்த டம்ளரை பார்த்தாலும் எனக்கு அந்த கூட்டுகிற பெண்தான் நினைவுக்கு வந்தாள். ஏமி டம்ளரோ, இதா இதா இதா. என் கண்முன்னே 1000 டம்ளர் பரப்பினாள். உயரே நின்று கைதூக்கி அழகாய் சிரித்தாள். 10 நிமிடம் என் மீது அக்கறையாய் என் டம்ளர் தொலைந்து போன கவலையோடு ஓட்டல் முழுக்க தேடின அந்த ஜீவனை என்னால் வெகு நாட்களுக்கு மறக்க முடியாது. உயரமான உறுதியான விளிம்பில்லாத பளபளப்பான கல்கத்தா டம்ளரை பார்க்கும் போதெல்லாம் ஏமி டம்ளரோ, இதா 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 குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. மனிதனுக்கு நினைவுகள் சுகம் தரும் விஷயம். சில சமயம் அவை வதமும் செய்யும். எனக்கு இரண்டுமே ஏற்பட்டன.